Puducherry Gandhi திடலில் நடைபெறும் பழங்குடியினர் கண்காட்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் கலந்து கொண்டு அரங்குகளை பார்வையிட்டு கலைஞர்களை பாராட்டினார். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாள் விழா அமைப்பாளர் ரா. சிவா தலைமையில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று சிலைக்கு மரியாதை. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கனி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய் ஜே. சரவணகுமார் தலைமையில் பாஜக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஸ்பைடர் விளையாட்டுக் கழகத்தின் 45ஆம் ஆண்டு மாநில அளவிலான வாலிபால் போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் மற்றும் கல்யாணசுந்தரம் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி காந்தி திடலில் நடைபெறும் பழங்குடியினர் கண்காட்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் கலந்து கொண்டு அரங்குகளை பார்வையிட்டு கலைஞர்களை பாராட்டினார். மத்திய அரசின் பழங்குடியினர் விவகாரங்கள் அமைச்சகம் மற்றும் மலைவாழ் மக்கள் கூட்டுறவு கொள்முதல் மற்றும் விற்பனை மேம்பாட்டு இணையம் ஆகியவை சார்பில் பாரம்பரிய பழங்குடியினரின் தொழில் முனைவு, கைவினை, கலாச்சாரம், உணவு மற்றும் வணிக முன்னெடுப்பை ஊக்குவிக்கும் வகையில் புதுச்சேரியில் ஆடி அருணிமா கண்காட்சி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் கடந்த 5ஆம் தேதி தொடங்கிய நிலையில் இன்று முடிவடைகிறது. இக்கண்காட்சியினை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்த நிலையில் மலைவாழ் மக்கள் கூட்டுறவு கொள்முதல் மற்றும் விற்பனை மேம்பாட்டு இணைய நிர்வாகிகள் அழைப்பின் பேரில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராக கண்காட்சியில் நேற்று கலந்து கொண்டார். மலைவாழ் மக்கள் தயாரிக்கப்பட்ட கைத்தறி துணி வகைகள், அணிகலன்கள், மரச்சாமான்கள், சுடுமண் கலைப்பொருட்கள், மண்பாண்டங்கள் உள்ளிட்ட அரங்குகளை பார்வையிட்ட இயக்குனர் இளங்கோவன் பழங்குடியினர் கலைஞர்களை விரிவாக பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இவங்க வந்து ட்ரைபல் ஆர்டிசன், அதனால இவங்க செலக்ட்
இது இவங்களே ஃபுல்லாக எல்லாமே இவங்க தான்.
டிசைன் பண்ணி இந்த மாதிரி பேக்கெட் பண்ணிருக்காங்க சார்.
சாக்லேட் கூட இவங்களுக்கு சேர்த்து. எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
சென்டர்ல இது moisturising cream. The tribes made. All tribes.
இதெல்லாம் எப்படி நீங்கள் செய்கிறீங்க?
நல்லா
கற்றுக்கிறது.
Tribal women collectives இருக்கு சின்ன சின்ன ஒவ்வொரு வில்லேஜிலும். அப்போ அவரு கலெக்ட் பண்ணி அவரு தான் செய்யறது.
சரி, வரட்டும் சார்.
பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாள் விழா அமைப்பாளர் ரா. சிவா தலைமையில் திமுகவினர் ஊர்வலமாகச் சென்று சிலைக்கு மரியாதை. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள அண்ணா சிலைக்கு திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி மாநில திமுக சார்பில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா தலைமையில் 500க்கும் மேற்பட்ட திமுகவினர் சுதேசி மில் அருகிலிருந்து ஊர்வலமாக வந்து பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் எஸ். பி. சிவக்குமார், மாநில துணை அமைப்பாளர் we. Anibal Kennedy MLA, பொருளாளர் ரா. செந்தில்குமார் MLA, மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் எல். சம்பத் MLA, துணை அமைப்பாளர்கள் ஏ. கே. குமார், ஆ. தைரியநாதன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் சி. பி. திருநாவுக்கரசு, சண். குமரவேல், முன்னாள் பாராளுமன்ற செயலர் பூ. மூர்த்தி, KMP. Logaiyan, JVS. Arumugam, T. Arutselvi, பொதுக்குழு உறுப்பினர்கள் வே. கார்த்திகேயன், நா. தங்கவேலு, பெ. வேலவன், we. Shanmugam, பெ. பழனி, மு. பிரபாகரன், எஸ். எஸ். செந்தில்குமார், நா. கோபாலகிருஷ்ணன், எஸ். நர்கீஸ், தொகுதிச் செயலாளர்கள் எம். ஆர். திராவிடமணி, ரா. சக்திவேல், வ. சீதாராமன், பாண்ட ஹரிகிருஷ்ணன், சே. நடராஜன், ஜி. பி. சௌரிராஜன், எல். மணிகண்டன், து. சக்திவேல், கோ. தியாகராஜன், ரா. சிவக்குமார், ரா. ஆறுமுகம், ப. வடிவேல், ஜெ. மோகன், பி. ஆர். ரவிச்சந்திரன், வே. சக்திவேல், க. ராஜராமன், பி. ச. இளஞ்செழிய பாண்டியன், கலிய கார்த்திகேயன், சே. ராதாகிருஷ்ணன், மா. கலைவாணன், அணிகளின் அமைப்பாளர்கள் மாணவர் அணி எஸ். பி. மணிமாறன், இலக்கிய அணி சீனு மோகன்தாசு, தொமுச அண்ணா அடைக்கலம் வழக்கறிஞர்கள் அணி ச. பரிமளம், மகளிர் அணி காயத்ரி காந்த், தொண்டர் அணி வீரன் என்ற விரயன், வர்த்தகர் அணி சு. ராமன், மீனவர் அணி நா. கோதண்டபாணி, பொறியாளர் அணி ஆ. அருண்குமார், நெசவாளர் அணி நா. செந்தில்முருகன், விளையாட்டு மேம்பாட்டு அணி நா. ரவிச்சந்திரன், அமைப்புசாரா ஓட்டுனர் அணி மா. மதிமாறன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு ஆ. முகமது ஹாலிது, மருத்துவர் அணி லு. ஆனந்த் ஆரோக்கியராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி தாமோ தமிழரசன், சுற்றுச்சூழல் அணி தா. முகிலன், அயலக அணி ஆர். ஷாஜகான், மகளிர் தொண்டர் அணி சுமதி, அணித்தலைவர்கள் வழக்கறிஞர்கள் அணி ச. லோக கணேசன், மகளிர் அணி ரா. சந்திரகலா, மீனவர் அணி ப. தில்லையப்பன் என்ற ரமேஷ், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை புலவர் ப. கிருஷ்ணமூர்த்தி, பொறியாளர் அணி எஸ். பி. பூபாலன், அயலக அணி மு. முகமதுதாஹா, அமைப்புசாரா ஓட்டுனர் அணி எஸ். எம். எஸ். ஸ்ரீதர், துணைத் தலைவர்கள் வர்த்தகர் அணி ரா. குரு என்ற சண்முகசுந்தரம், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை ஜே. ஆர். ராஜேஷ் என்ற சேவியர் ராஜேஷ், இலக்கிய அணி வி. எஸ். பாண்டியன், துணை அமைப்பாளர்கள் இளைஞர்கள் அணி டாக்டர் நித்திஷ், மா. ரெமி எட்வின், தே. தாமரைக்கண்ணன் மற்றும் பல்வேறு அணிகளின் துணை அமைப்பாளர்கள், தொண்டர்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு அண்ணாவிற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதேபோல் புதுச்சேரி முழுவதும் திமுகவினர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
இன்று காலை ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வைத்தியகுப்பம் குதிரைக்குளம் பகுதியைச் சார்ந்த மீன் மார்க்கெட் மீன் வியாபாரிகள் சுமார் 50க்கும் மேற்பட்டோருக்கு இன்று முன்னாள் அமைச்சர் மக்கள் தலைவர் திரு ப. கண்ணன் அவர்களின் மகன் திரு விக்னேஷ் கண்ணன் அவர்கள் நிழல் கொடை வழங்கினார். பல ஆண்டுகளாக ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதி வைத்தியகுப்பம் பகுதியைச் சேர்ந்த குதிரைக்குளம் பகுதியில் மீன் மார்க்கெட் அமைந்து வருகிறது. வெயிலின் தாக்கம் மற்றும் மழைக்காலத்தில் அங்கே வியாபாரிகள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் அவர்கள் திரு விக்னேஷ் கண்ணன் அவர்களிடம் முறையிட்டு தங்களுக்கு நிழல் கொடை வழங்குமாறு கேட்டுக்கொண்டனர். அதை அடுத்து உடனடியாக விக்னேஷ் கண்ணன் அங்கே மார்க்கெட்டில் உள்ள அனைத்து மீனவர்களுக்கும் நிழல் கொடையை அன்பளிப்பாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் மற்றும் மக்கள் தலைவர் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் பாஜக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் தொகுதி வளர்ச்சி பணிகள் மற்றும் பாஜகவில் அதிக அளவில் உறுப்பினர்கள் சேர்ப்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். இதில் பாஜக பொதுச் செயலாளர்கள் முத்தாலு முரளி, சிவசங்கரன், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பேசுகையில், பொதுமக்களாகிய நீங்கள் எனக்கு வாய்ப்பு அளித்ததன் மூலம் தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், வீடு வீடாக சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டு அறிந்து அதனை உடனுக்குடன் நிவர்த்தி செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் தெரிவித்தார். மேலும் ஏதேனும் பொதுமக்கள் குறைகள் இருந்தால் அதனை தன்னிடம் தெரிவிக்கவும் என்று எடுத்துக் கூறினார். உங்களுக்காக பணியாற்ற 24 மணி நேரமும் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் தெரிவித்தார். மேலும் ஊசூடு தொகுதியில் பாஜகவில் அதிக உறுப்பினர்களை இணைப்பது, பொதுமக்களிடம் நடைபெற்ற பணிகள் குறித்து எடுத்துரைப்பது, மேற்கொண்டு ஏதேனும் பணிகள் இருப்பின் அதை செய்து கொடுப்பது, அத்தியாவசிய பணிகள் ஏதேனும் இருப்பின் அதையும் கண்டறிந்து செய்து கொடுப்பது, தொகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக அதை நிவர்த்தி செய்திருப்பது, இவையெல்லாம் பொதுமக்களும் எவ்வாறு சென்றடைகிறது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது.
சில செய்கிறோம் வருவான். அப்போ இவன் தொடர்ந்து செஞ்சாதான் அந்த வேலையை செய்யும். இப்படி தொடர்ந்து தான் வரான், வேற ஒரே நாள்ல வரல. இது கூட சொல்லிட்டேன். அதே மாதிரி எஸ்சிக்கு பணம் தரான் 25,000 செலவிட்டா பிசியில் கூட இல்லாதப்பட்டது இறந்துட்டாங்கன்னா எனக்கு தெரியாது. நான் வரேன், அந்த காசு பண்ண நஷ்டம் யாருக்கு நஷ்டம்? எனக்கு தான் நஷ்டம். கூட்டி கழிச்சு பார்த்தா அடுத்த மக்கள் சேர்ந்தார் பாலா என்ன செஞ்சாரு? இப்போ லிஸ்ட் போட்டு காட்டணும். ஒரு ஒரு ஊர்ல இத்தனை பேர் முதியோர் பென்ஷன் அறிவிச்சோம், இத்தனை பேர் விடோ பென்ஷன்.
புதுச்சேரி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலய கற்கோவிலில் ஜீவ சமாதியான அம்மா யுவனாம்பிகாவின் முதலாம் ஆண்டு குருபூஜை விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். உலகின் ஆதாரமாக விளங்கும் பஞ்சபூதங்களின் சக்தியான இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்னும் சக்தியின் அருளாலும் சித்தி, புத்தி, ஞானம், தனம், தானியம் தந்து நலமுடன் உலக மக்களை காக்கும் அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மற்றும் ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ மகாமேரு, ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் ஜீவ சமாதியான அம்மா யுவனாம்பிகாவின் முதலாம் ஆண்டு குருபூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அம்பிகைக்கு நவாக்னி எனும் 9 குண்டங்கள் அமைத்து சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஓத அம்மா பூவாம்பிகாவிற்கு குருபூஜை நடைபெற்றது. இதில் 9 வகையான நவதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் மலர்களை கொண்டு சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து சென்றனர். குருபூஜை விழாவிற்கான ஏற்பாடுகளை சுஜாதா மோகன சுந்தரம் குடும்பத்தார் செய்திருந்தனர்.
क्षम्यतां परमेश्वरे यज्ञेन यज्ञमेधं देवाः तानि धर्माणि तथान्यासन्ते देहनागं महिमानस्य सन्तेऽत्र पूर्वे।
புதுச்சேரி மாநில அளவிலான பென்காக் சிலாட் போட்டியில் வெற்றி பெற்றோருக்கான பிரைசினை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். மத்திய, மாநில அரசுகளின் அங்கீகாரம் பெற்ற பென்காக் சிலாட் தற்காப்பு கலையின் 6வது மாநில அளவிலான சப் ஜூனியர் மற்றும் சீனியர் மாணவர்கள், மாணவிகளுக்கு பென்காக் சிலாட் சாம்பியன்ஷிப் போட்டிகள் வாசவி பள்ளியில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா Puducherry amateur pencak silat association Xenon sport academy சார்பில் முத்தியால்பேட்டை வாசவி பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக விளையாட்டு துணை இயக்குனர் வைத்தியநாதன், வாசவி பள்ளியின் முதல்வர் மாரிமுத்து, புதுச்சேரி அமைச்சூர் பென்காக் சிலாட் விளையாட்டு சங்கத்தின் நிறுவனர் அருள்ஜோதி, தலைவர் சாந்திலட்சுமி, பொதுச் செயலாளர் பச்சையப்பன், செனான் ஸ்போர்ட் அகாடமியின் சேர்மன் சத்தியசீலன், துணை சேர்மன் செல்வ மணிகண்டன், தலைவர் ஹரிஹரன் மற்றும் பொருளாளர் தீபா ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்திற்கான முதல் கோப்பையை டைட்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பெற்றது. இரண்டாம் கோப்பை செனோன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி, மூணாவது கோப்பையை டியூப்ளெக்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் வாஞ்சிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செனோன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் பொதுச் செயலாளர் மாஸ்டர் வினிதா செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவைச் செயலாளர் பாப்புசாமி, மாநில கழக இணைச் செயலாளர்கள் முன்னாள் கவுன்சிலர் கணேசன், RV Thirunavukkarasu, மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், புதுச்சேரி நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், மாநில MGR மன்ற செயலாளர் சிவலாய இளங்கோவன், TamilNadu அரசு விழுப்புரம் மண்டலம் புதுச்சேரி பணிமனை அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ராஜாராம், தலைவர் ஏழுமலை, பொருளாளர் கோபி, மத்திய சங்க பொதுக்குழு உறுப்பினர் சேகர், விபத்து பிரிவு செயலாளர் செல்வகுமார் மற்றும் முன்னாள் தொகுதி செயலாளர் தமிழ்ச்செல்வன், தொழிற்சங்க நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே. ஜே. நகர் ஸ்ரீ ஜெகதாம்பாள் ஆலய கும்பாபிஷேக பணிக்கான முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் பொதுமக்கள் முன்னிலையில் கோவிலில் நிர்வாகிகளிடம் ரூபாய் 1 லட்சம் நிதி வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான பன்னீர்செல்வம் தொகுதி வளர்ச்சி பணிகள் மற்றும் மக்கள் பணிகளில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் அப்பகுதி மக்களுக்கு ஆதரவாக சாலை மறியலில் ஈடுபட்டதுடன் உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனிடையே உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜே. ஜே. நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெகதாம்பாள் ஆலய கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்ற நிலையில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் தனது சொந்த நிதியில் இருந்து கோவிலில் திருப்பணிக்காக நேற்று மாலை ரூபாய் 1 லட்சம் நன்கொடையாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், ஜே. ஜே. நகர் முக்கிய நிர்வாகிகள், கோவிலில் அறங்காவல் குழுவினர் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் தீவிரமாக மக்கள் பணியில் செயல்பட்டு வருவது என்ஆர் காங்கிரஸ் இடையே எழுச்சியையும் பொதுமக்களிடையே வரவேற்பையும் பெற்றுள்ளது.
பெருஞ்சாந்து திருவிழாவின் அங்கமாக முதற்கால.
ஸ்பைடர் விளையாட்டுக் கழகத்தின் 45ஆம் ஆண்டு மாநில அளவிலான வாலிபால் போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் மற்றும் கல்யாணசுந்தரம் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி ஸ்பைடர் விளையாட்டுக் கழகம் சார்பாக 45ஆம் ஆண்டு மாநில அளவிலான வாலிபால் போட்டி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. இது போட்டியினை ஸ்பைடர் விளையாட்டுக் கழகத்தின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான கல்யாணசுந்தரம் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு வாலிபால் போட்டியினை தொடங்கி வைத்தார். மேலும் இதில் புதுச்சேரியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். 3 நாள் நடைபெறும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது.
Vetri Prasad 1-3.
கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக நிறுவனர் பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களால் கழக அண்ணா தொழிற்சங்க பேரவை தொடங்கி 50வது ஆண்டில் அடியெடுத்துள்ளதை முன்னிட்டு புதுச்சேரி மாநில கழக செயலாளர் அன்பழகன் அவர்கள் உப்பளத்தில் உள்ள TamilNadu அரசு போக்குவரத்து கழக புதுச்சேரி கிளை அலுவலகம் மற்றும் மறைமலை அடிகள் சாலையில் உள்ள அரசு விரைவு போக்குவரத்து பணிமனையிலும் அண்ணா தொழிற்சங்க பேரவை கொடியை ஏற்றி வைத்து தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள், தொழிலாளர்களுக்கு அண்ணா தொழிற்சங்க பேரவை உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
புதுச்சேரி காந்தி திடலில் நடைபெறும் பழங்குடியினர் கண்காட்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன் கலந்து கொண்டு அரங்குகளை பார்வையிட்டு கலைஞர்களை பாராட்டினார். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாள் விழா அமைப்பாளர் ரா. சிவா தலைமையில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று சிலைக்கு மரியாதை. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய் ஜெ. சரவணகுமார் தலைமையில் பாஜக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஸ்பைடர் விளையாட்டுக் கழகத்தின் 45ஆம் ஆண்டு மாநில அளவிலான வாலிபால் போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் மற்றும் கல்யாணசுந்தரம் தொடங்கி வைத்தனர்.